இப்போ பார்க்க போகிறது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸோட அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இந்த அப்டேட் வந்து நான் எதிலிருந்து எடுத்தேன் அப்படின்னா, Nagapattinam collector அவங்களோட ஃபேஸ்புக் பேஜிலிருந்து தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதாவது நாகப்பட்டினத்தில் வந்து அந்த ஒரு போட் அந்த ஒரு ஆக்டிவிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஈவன் தமிழ்நாடு அரசு இன்றைக்கி கவர்மெண்ட்லாம் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் வந்து அதோட வீடியோஸ் எல்லாமே வந்து அவங்க கலெக்டர், Nagapattinam collector அவங்களோட பேஜ்லேயே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது வந்து உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நம்ம நாகூர் நாகப்பட்டினத்துக்குலாம் வந்து அந்த தர்கா அது மாதிரி தான் போகும், அந்த கடல் வேதாரண்யம் கடல் அந்த மாதிரி தான் போகும். பட் ஆனால் வந்து புதுசாக இதை வந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் வந்து நாகப்பட்டினத்தில் வந்து புக் ஃபெஸ்டிவலை வந்து அவ்வளோ சூப்பராக முடித்தாங்க. நீங்கள் எல்லா சிட்டிலேயும் வந்து புக் ஃபெஸ்டிவல் அங்கே நடந்த அந்த கல்ச்சுரல்ஸ் அந்த ப்ரோக்ராம்ஸு அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாகப்பட்டினத்தில் வந்து இன்னுமே நல்லா பெஸ்ட்டாகவே பண்ணாங்க. நிறைய போட்டிகள் வச்சாங்க, நிறைய ப்ரைஸ் கொடுத்தாங்க. உண்மையிலேயே வந்து நாகப்பட்டினத்தில் வந்து இவங்க கலெக்டர் முன்னெடுத்து வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நிறைய பேரை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி அந்த புக் ஃபெஸ்டிவலே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணாங்க. ப்ரைஸஸும் அந்த போட்டிகளுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த இதை பார்க்கும்போது வந்து செம்மையாக இருக்குது. ஸோ இதில் வந்து பெரியவங்களுக்கு வந்து 100 ரூபாயும், சின்னவங்களுக்கு வந்து 50 ரூபாயும், 15 வயசு கீழே உள்ளவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா வந்து இதில் நிறைய கட்டுப்பாடும் போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே வந்து நம்மளோட சேஃப்டிக்காக தான் வந்து போட்டிருக்காங்க. இது எல்லா இடத்துலையுமே வந்து இருக்கிறது தான். என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து நீங்கள் அந்த படகு சவாரி பண்ணும்போது வந்து மது அருந்து இருக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து லைஃப் ஜாக்கெட். ஸோ உங்களோட சேஃப்டி இஷ்யூக்காக வந்து லைஃப் ஜாக்கெட் வந்து போட்டுட்டு தான் வந்து படகு சவாரி பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. மூணாவது என்னென்னா வந்து நீங்கள் படகு சவாரி பண்ணும்போது வந்து தண்ணியில் வந்து இறங்கக்கூடாது அப்படின்றதையுமே போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சில கட்டுப்பாடுகள் வந்து போட்டிருக்காங்க. அது எல்லாமே வந்து நம்மளோட சேஃப்டிக்காக தான் வந்து அது எல்லாமே மென்ஷனுமே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போர்ட்லேயே வந்து போட்டிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பெரியவங்களுக்கு வந்து ஒரு 100 ருபீஸ் வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் சின்னவங்களுக்கு வந்து ஒரு 50 ரூபா போட்டிருக்காங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட தான் வந்து இதை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது இன்றைக்கி 27ஆம் தேதி இன்றைக்கி தான் வந்து இது வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதோட ஸ்க்ரீன்ஷாட்டு அதோட வீடியோஸ் எல்லாமே வந்து Nagapattinam collector அவங்களோட பேஜில் தான் வந்து போட்டிருந்தாங்க. இனிமேல் நாகப்பட்டினத்துக்கு வந்து அந்த வேதாரண்யம் அது பக்கத்துலேயே வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு டூர் ஏதாச்சும் போகணும்னா இதுவுமே போயிட்டு வரதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த வீடியோஸ் வந்து பார்க்குறப்போ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் தான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் தாராளமாக வந்து Nagapattinam collector அவங்களோட ஃபேஸ்புக் பேஜில் பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்து அந்த வீடியோவே வந்து இருக்குது. இன்னொன்று, ஸோ இந்த படகு சவாரி அப்படின்றது வந்து ஒரு டைமிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 10 மணிலேருந்து 2 மணி 1 மணி வரையும், அதுக்கப்புறம் 2 மணிலேருந்து 6 மணி வரையும் சொல்லிட்டு அந்த லஞ்ச் பிரேக்குக்கெலாம் அதெல்லாம் வந்து விட்டுட்டு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் வந்து Nagapattinam collector அவங்களோட பேஜில் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து இதை நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு சொல்லலாம் அப்படின்னால தான் வந்து அந்த பேஜிலேருந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து நம்ம இதில் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் அந்த பக்கத்து வந்து ட்ரிப் எதுவும் போகிறதா இருந்தால் தாராளமாக வந்து இதையுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் பார்க்கும்போதே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம நேரில் போய் நம்ம வீடியோவில் எடுக்கல, பட் இருந்தாலும் நீங்கள் Nagapattinam collector அவங்களோட பேஜில் பாருங்கள். இன்னொன்று முக்கியமாக இதில் என்ன விஷயம்னா, நாகப்பட்டினத்துக்கு வந்து என்னென்னலாம் வந்து உங்களுக்கு அப்டேட் வேணுமோ அது எல்லாமே வந்து Nagapattinam collector இந்த பேஜில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே நடக்கிற ஃபெஸ்டிவல்ஸ், அங்கே நடக்கிற ப்ரோக்ராம்ஸு, அங்கே வந்து அந்த அந்த கலாச்சார ரீதியாக, அந்த பண்பாடு ரீதியாக அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நடக்குது. அது எல்லாத்தையுமே வந்து Nagapattinam கலெக்டர்னு சொல்லிட்டு அவங்களோட பேஜ், இதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்னென்னா வந்து இப்போ திருச்சியில் எப்படி the birds park இருக்கோ அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு பேர்ட்ஸ் பார்க் மாதிரி வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதோட ஸ்க்ரீன்ஷாட்டுமே வந்து போட்டிருந்தாங்க. பட் அது வந்து எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. பட் ஆனால் விரைவில் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும் போதே வந்து ஓகே பரவாயில்லப்பா, ஏதோ புதுசாக வந்து இன்னொன்று நாகப்பட்டினத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ நாகப்பட்டினத்தை வந்து இப்போ இந்த படகு சவாரியும் தாண்டி ஒரு பேர்ட்ஸ் பார்க்குமே வந்து வரப்போகுது. அதுவுமே வந்து அப்டேட் போட்டிருக்காங்க. பட் அது என்றைக்குன்னு தெரில. அதோட பேர் வந்து ஃபீனிக்ஸ் பறவைகள் பூங்கான்னு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தாவே தெரியும், இதுவுமே வந்து அந்த கலெக்டர் அவங்களோட பேஜில் இருந்தால் எடுத்தது. ஃபீனிக்ஸ் பறவைகள் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 2000 பறவைகள் வந்து வருது, 200 வெளிநாட்டு பறவைகள் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது போட்டிருக்காங்க. இங்கே ஈமு கோழி, அப்புறம் நெருப்பு கோழி, மானு, முயல், நாய், பாம்பு இனங்கள், வண்ண மீன்கள்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இது பண்ணி ஒரு 3 கோடி செலவில் வந்து 3 ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த ஃபீனிக்ஸ் பறவைகள் பூங்கா வந்து வரப்போகுது நாகப்பட்டினத்தில். ஸோ இந்த படகு சவாரியோடு சேர்த்து இதுவுமே வந்து வரப்போகுதுன்னு சொல்லி Nagapattinam collector அவங்களோட பேஜில் வந்து இந்த இன்ஃபர்மேஷனையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் எடுத்து ஒரு வீடியோவாக பண்ணலாம் அப்படின்றதான் ஒரு பிளானு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து இனிமேல் Nagapattinam போனால் தாராளமாக வந்து இந்த படகு சேவையை வந்து யூஸ் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து இதை ஷேர் பண்ணுறதுக்கு தான் வந்து நம்ம இந்த வீடியோவே வந்து அப்லோட் பண்ணுறோம். மேபி இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு நீங்கள் நாகப்பட்டினத்துக்கு போனீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த ஃபீனிக்ஸ் பறவைகள் பூங்காமே வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ தாராளமாக போங்க, என்ஜாய் பண்ணுங்கள், சேஃப்டியாக என்ஜாய் பண்ணுங்கள். அந்த ஊருக்கு எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு அந்த க்ளீனாக நம்ம வந்து அங்கே போய் என்ஜாய் பண்ணிட்டு அந்த ஊரை வந்து க்ளீனாக பார்த்துக்கிட்டு திருப்பி நல்லபடியாக வாங்க. பாய்.